Welcome back to Movie Multiverse. இன்றைக்கி நம்ம ஒரு நிஞ்சா ஆக்ஷன் படம் தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாகவே நம்ம சைஃபை மோட்டிவேஷன் சீரீஸாக போயிட்டோம். ஸோ அந்த டோனை கொஞ்சம் மாற்றி இன்றைக்கி ஒரு ஜாலியான படம் பார்க்கலாம். இந்த படம் ஃபுல் படம் யூடியூப்ல இருக்குது, சர்ச் பண்ணிங்கனாவே வரும். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஒரு தாத்தா அவருடைய பேர பசங்களுக்கு நிஞ்சா பயிற்சி நல்லா சொல்லி தருவார். பசங்க அவங்கள அவங்களே பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி தருவார். ஏன்னா தாத்தாக்கு ஒரு எதிரி இருப்பான். அந்த எதிரி அவனுடைய அடியாளுங்களுக்கு நிஞ்சா பயிற்சி சொல்லித்தர சொல்லி தாத்தாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். தாத்தா இதுக்கெல்லாம் ஒத்துக்காதவோ இவருடைய பேர பசங்க மேல அவன் கை வைப்பான். ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் கதை. இந்த படத்துடைய பேரு த்ரீ நிஞ்சாஸ். இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். மூணு பேர பசங்க சம்மர் லீவ் அப்ப அவங்களுடைய தாத்தாவுடைய கேபினுக்கு வந்திருக்காங்க. இங்கே இவங்களுடைய தாத்தா நிஞ்சா மாஸ்டர்ஸ் ஆகிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாரு. தாத்தா இவங்களை எழுப்பும் போது கூட இலையை வச்சு டெஸ்ட் பண்ணுவாரு. பெரிய பையன் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறான், நடு பையனும் கண்டுபிடிச்சிடறான். ஆனா சின்ன பையன் கண்டுக்காம தூங்கிட்டு இருக்கான். சின்ன பையன் எப்பயும் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருப்பான். ஸோ ஸ்நாக்ஸ் எடுக்கலாம்னு பார்க்கும்போது இவனும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறான். தாத்தா கொஞ்சம் முடமசுறு பிடிச்ச ஆளு தான், இருந்தாலும் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு வந்துருச்சுன்னா ஒரு செம்ம கூல். வருஷம் வருஷம் இப்படி தான் சம்மர் அப்ப ட்ரைனிங் எடுப்பாங்க. ஆனா இந்த சம்மர் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்மரா அமைஞ்சிச்சு இவங்களுக்கு. ட்ரைனிங் செம்ம கடுமையா போகுது. காலில் வெயிட் கட்டிட்டு ஓட சொல்றாரு, அப்புறம் இவரை இழுத்துட்டு போக சொல்றாரு. மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல பயன்படுத்துற வெப்பன்ஸை கொடுத்தும் ட்ரைனிங் தராரு. பலம் பேலன்ஸ்னு எல்லாத்துலயும் ட்ரைனிங் தராரு. ஒரு கடத்துல தாத்தாவை எதிர்த்து இவங்களா சண்டை போடுற மாதிரி தாத்தா இவங்களுக்கு ட்ரைனிங் தராரு. ஆனா என்னதான் மூணு பேர் சேர்ந்து ஒரு வயசானவர் எதிர்த்தாலும் தாத்தா செம்மையா சமாளிக்கிறாரு. ஏன்னா தாத்தா ஒரு பெஸ்ட் மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இவர் அடிச்சுக்க ஆளே இல்லை, பெரியவங்க வந்தா கூட இவர் சமாளிச்சிருவாரு. ஒரு கடத்துல பசங்க தாத்தாவே தோக்கடிக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. பட் தாத்தா அப்ப ஸ்மோக்கை போட்டுட்டு மரத்துல ஏறிக்கிறாரு. தாத்தா இன்னும் கொஞ்சம் விட்டா உங்களை தோக்கடிச்சிருப்போன்னு சொன்னதுக்கு, நான் காரை நிப்பாட்டினதுனால தானே என் கூட சண்டை போட்டீங்க, நான் காரை நிப்பாட்டாம அப்படியே ஏத்திட்டு போயிருந்தா நீங்களா சாணி ஆயிருப்பீங்கன்னு சொல்றாரு. நீங்க அப்படி செய்ய மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த சண்டையில் நீங்க ரெண்டு பாடத்தை கத்துக்கணும். ஒன்னு, தோக்கடிக்க முடியாத ஆப்போனண்ட்டை நம்ம எப்பயும் தாக்கக்கூடாது. ரெண்டாவது, முள்ள உள்ள மரத்துல ஏறாதீங்க, எப்பயும் ரொம்ப குத்துது. இதுக்கப்புறம் தாத்தா ஏதோ மாஸ்க் எடுக்கிறாரு. என்ன தாத்தா ஏதோ அசிங்கம் முடிச்ச மாஸ்க் எடுக்கிறீங்களேன்னு சொல்லி இவனெல்லாம் கலாய்க்கிறானுங்க. எனக்கு நிஞ்சா பேர் வைக்கும்போது என் அப்பா எனக்கு கொடுத்த மாஸ்க் இது, அந்த ட்ரெடிஷனை தான் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ண போறேன். ஆனா எங்களுக்கு ஏற்கனவே பேர்லாம் இருக்குதுன்னு சொன்னதுக்கு அது குடும்ப பேரு, நான் வைக்க போறது நிஞ்சா பேருன்னு சொல்றாரு. முதல்ல பெரிய பையனுக்கு ராக்கின்னு பேர் வச்சு இந்த மாஸ்கை தர்றாரு. ஏன்னா இவன் பாறை மாதிரி பலமானவன், கடினமானவன், அது மட்டும் இல்லாம கிரானைட் கல்லு போல கூலானவன். அதனால தான் இவன் பேரு இனிமேட் ராக்கி. நடுப்பையனுக்கு இந்த மாஸ்கை கொடுத்து கோல்ட்டுன்னு பேர் வச்சிடுறாரு. கோல்ட்டுனா குதிரை குட்டின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு குதிரை குட்டியுடைய ஸ்பிரிட் இவனுக்கு இருக்குது. குதிரை குட்டி போல இவன் துரு துருன்னு ரொம்ப சுதந்திரமா ரொம்ப வேகமா இருப்பான். சொன்னாலும் இனிமேல் இவனுக்கு பேரு கோல்ட். சின்ன பையனுக்கோ டம் டம்னு பேர் வச்சிடுறாரு. டம்மினா வயிறுன்னு அர்த்தம். இவன் சக்தி எப்பயும் வயிற்றுல ஆரம்பிச்சு வயிற்றுல தான் முடியும். ஏன்னா இவன் எப்பயும் சாப்பிட்டுட்டே இருப்பான்ல, அதனால இனிமே இவன் பேரு டம் டம். இதெல்லாம் நம்ம சீக்கிரம் அப்பா கிட்ட காமிக்கணும். ஆனா அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அப்பா நாளைக்காச்சும் வீட்டுக்கு வருவாரா தாத்தான்னு கேட்டதுக்கு அப்பா ரொம்ப பிஸியானவர், ரொம்ப ஆபத்தான வேலையில என்ன இருப்பாருன்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. ஏன்னா பசங்களுடைய அப்பா எஃபிஐல வேலை செய்யறாரு. ஸ்னைடர்னு ஒருத்தனை பிடிக்க பாக்குறாரு. ஸ்னைடரோ வெப்பன்ஸ் விற்கிறவன். அவன்கிட்ட அப்பாவும் மத்தவங்களும் மாறு வேஷத்துல போய் அவனை பிடிக்கலான்னு பாக்குறாங்க. ஸ்னைடருக்கும் சண்டையெல்லாம் தெரிய மாட்டிருக்கு. அவன் கையாலேயே பொட்டி உடைக்கிறான். இந்த மாறு வேஷத்துல வந்தவனுக்கும் பயமா இருக்குது. அரே பாய், என்னத்துக்கு திரு திருன்னு முழிக்குதோ?
எஃபிஐடா. ஆனா ஸ்னைடரும் நிறைய நிஞ்சா அடியாளுங்களை வச்சிருக்கான். ஸோ அவங்கள பயன்படுத்தி இவன் தப்பிக்கிறான். இவன் கொஞ்சம் முட்டா பையனா தான் இருக்கான். இவங்க கொண்டு வந்த போலி நோட்டெல்லாம் உண்மையான நோட்டுன்னு நினைச்சு ஏமாந்து போயிட்டான். கடைசியா வாளுங்களா ஹெலிகாப்டர்ல வந்து இவனை காப்பாத்திடுறாங்க. ஸோ இவன் இங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். அப்பா இந்த வேர் ஹவுஸ்ல என்னென்னமோ வெப்பன்ஸ்லாம் இருக்குதுப்பா, இதெல்லாம் வச்சு வேர்ல்டு வார் த்ரீ ஆரம்பிக்கலாம் போல. எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு அந்த ஸ்னைடர் தான் பிடிக்கணும்னு சொல்லி அப்பா கத்துறாரு. ஸ்னைடரோ செம்ம கோவத்துல இருக்கிறான், எப்படியோ என்னை மோப்பம் பிடிச்சி வந்துட்டாங்களேன்னு. தாத்தாவுடைய பழைய தோஸ்து தான் ஸ்னைடரு. தாத்தாவுடைய பொண்ணை தான் அப்பா கல்யாணம் பண்ணிருக்காரு. ஸோ தாத்தாவுக்கு அப்பா மருமக. ஒரு பக்கம் பசங்களா இங்க சமைச்சிட்டு இருக்காங்க. இதுல கூட இவங்களுடைய நிஞ்சா திறமையை காட்டுறாங்க. இப்ப தாத்தா ஒரு ஜப்பான்காரரு, இவங்க பாட்டி ஒரு அமெரிக்காக்காரங்க. அம்மா தாத்தா இந்த போட்டோல உங்க மேல யாருடைய கையோ இருக்குது, அந்த கை யாரோடதுன்னு கேட்டதுக்கு தாத்தா சொல்ல மாட்டேங்கிறாரு. உன் அம்மா கிட்ட போன் பேசிட்டு இருக்கலன்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் இவங்களா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிஞ்சானா யாருன்னு தாத்தா கேட்கறாரு. நிஞ்சா ரொம்ப வேகமானவன், சுற்றுச்சூழலுக்கு நண்பன், சுற்றுச்சூழல்ல இருக்கிறத வச்சு அவன் தப்பிக்க பார்ப்பான். நிஞ்சா ரொம்ப நேர்மையானவன், நல்லவன், அவன் மனசு உடம்பு ஆன்மா எல்லாம் ஒண்ணு, கட்டுப்பாடானவன், ஒழுக்கமானவன். நிஞ்சாக்கு இயற்கைனா பிடிக்கும், ஏன்னா இயற்கையில ஒரு அங்கா அவன். எல்லாத்தோட முக்கியம் நிஞ்சா அவனை விட பலவீனமானவன் கிட்ட அவன் சக்தியை காட்ட மாட்டான். ஆனா தாத்தா என்னை கம்பேர் பண்ணா எல்லாரும் ஸ்லோ தான், எல்லாரும் வீக்கு தானே கோல்டு சொன்னதுக்கு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்காதுன்னு சொல்லிட்டு தாத்தா அவருடைய வேகத்தை காமிக்கிறாரு. ஒரு கைத்துல உள்ள இலையை தனியா எடுத்தா அதை வெட்ட முடியும், ஆனா நாலு இலை ஒன்னா சேர்ந்து ஒரு கைத்துல இருந்தா அந்த கயிறை வெட்ட முடியாது, கஷ்டம். அப்ப இங்க அலாரம் அடிக்குது. ஏன்னா ஸ்னைடர் அவன் ஆளுங்களும் இங்க வந்துட்டாங்க. ஏன்னா தாத்தா இவங்களெல்லாம் உள்ள போக சொல்றாரு. ஆனா பசங்க கேட்காம சண்டை போடுறானுங்க. தாத்தாவும் வேற வழி இல்லாம சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு. பசங்களும் செமையாவே சண்டை போடுறானுங்க. கடைசியா தாத்தா எல்லாத்தையும் அடிச்சு போட்டு பசங்க எல்லாம் உள்ள போக சொல்லிடுறாரு. பரவாயில்லையே, இப்போ நீ நல்லாவே சண்டை போடுற, நான் வச்ச டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டேன், நான் பண்ண பெரிய தப்பே உன் கூட கூட்டு வச்சதுதான், இல்ல நீ பண்ண பெரிய தப்பே கராத்தே சொல்லி கொடுக்கறத நிப்பாட்டினதான், நிறைய ஆளுங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன்னா நிறைய காசு பார்த்துருக்கலாம், இப்ப பாரு காசு இல்லாம இப்படி ஒரு கேவலமான இடத்துல வேற வழியே இல்லாம மூணு சின்ன பசங்களுக்கு நீ சொல்லி கொடுத்துட்டு இருக்க, அவங்க என் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, அவங்க என் ஃபேமிலி. நைட் ரிப்பி வற்புறுத்துறான், என் ஆளுங்களுக்கு மார்ஷல் ஆர்ட் சொல்லித்தான் நான் உனக்கு நிறைய காசு தரேன்னு சொல்லி. ஆனா தாத்தா ஒத்துக்கவே இல்லை. ஒழுங்கா ஒத்துக்கோ, இல்ல காசு மட்டும் போகாது, உன் மருமகனை நீ இழப்ப, அப்புறம் உன் மகளை பாதுகாக்க யாரும் இருக்க மாட்டாங்க. தாத்தாக்கு இது கேட்டு கோவம் வருது. நீ ஸ்லோவாயிட்டு இருக்க கிழவா, உன் மருமகனை என் வழியில வரவேணான்னு சொல்லு, இல்ல அவன் அவ்வளோதான் சொல்லிட்டு இவன் மிரட்டிட்டு போறான். இந்த கோவத்தெல்லாம் தாத்தா பசங்க கிட்ட காமிக்கிறாரு. எதுக்கு வெளியே வந்தீங்க, வீடு வீடு வீட்டில் தானே இருக்க சொன்னேன், நான் என்ன உதவி கேட்டேனான்னு சொல்லி. ஆனா தாத்தா ஒரு நெஞ்சாக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் தாத்தா பசங்களுக்கு ஒரு டம்மி பொம்மையை வச்சு ட்ரைனிங் தராரு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போறது ரொம்ப ஆபத்தானது, அதனால உங்க உசுருக்கே ஆபத்து, வேற வழியே இல்லைன்னா மட்டும் தான் இதை பயன்படுத்தணும்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சத்தியம் வாங்கிக்கிறாரு. உடம்புல சில முக்கியமான இடங்கள்லாம் இருக்கு, அங்க அடிச்சா ரொம்ப ஆபத்து, அதுக்கப்புறம் ஆப்போனட் சண்டைக்கே வரமாட்டான். இதுக்கப்புறம் ராக்கியை இந்த இடத்துல அடிக்க சொல்றாரு. அங்க ஒரு சுவிட்ச் இருக்குது, அடிச்ச உடனே பெல் அடிச்சு லைட் எரியுது. இதுக்கப்புறம் இங்க அடிக்க சொல்றாரு. ரெண்டும் ஒரே இடம் மாதிரி தெரியும், ஆனா கிடையாது, இது வேற இடம், இங்க அடிச்சா ஒன்னும் ஆகல. ஸோ வாழ்வு சாவுக்கு ஒரு இன்ச்சு தான் கேப்பு, கொஞ்சம் மேலே அடிச்சா ஒன்றும் ஆகாது, ஆனா கொஞ்சம் கீழே அடிச்சா அவ்வளோதான். இதே போலவே இங்கே இங்கே அப்புறம் மெயின் பாயிண்ட்லாம் முக்கியமான இடம். ஸோ இந்த இடத்துல நீங்களா அடிச்சு ஒரு மணி நேரத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இதுக்கப்புறம் சம்மர் லீவ் முடிஞ்ச வாட்டி தாத்தா இவங்கள வீட்டில் விடுறாரு. பசங்க இப்போ சந்தோஷமா அப்பா கிட்ட அவங்களுடைய புது பேரை பத்தி சொன்னா, இவங்களுக்கு கரத்தை சொல்லி தரதை பார்த்தாதான் பேரை வர மாத்தணுமான்னு சொல்லி தாத்தா கிட்ட கேட்கறாரு இவரு. ஆனா பசங்களுக்கு இந்த புது பேர் தான் பிடிச்சிருக்குது. இதுக்கப்புறம் இவர் பெருசா எதுவும் கண்டுக்காம வேலை கிளம்பிடுறாரு. யோதா ராக்கியுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் எமிலி அவ்வளோ இந்த ராக்கிங்கிற பேர் நல்லா கியூட்டா இருக்குதுன்னு சொல்லவோ இவனுக்கு வெக்கத்துல முக சவுக்குது. இவங்க தான் பசங்களுடைய அம்மா. அம்மாவோ நெஞ்சாவா இருக்கிறத விட அம்மாவா இருக்கிறது தான் கஷ்டம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் ஸ்னைடரோ பசங்களை கடத்தி இந்த பசங்க மூலியமா தாத்தாவை என் வழிக்கு வர வைக்கலான்னு பாக்குறான். ஆனா சார் நீங்க தான் கேபினுக்கு போனீங்கல்ல, அப்படியே அந்த பசங்களையும் கடத்திட்டு வந்திருக்கலாம்ல. என்னையே ஏத்து பேசுறியா? உன் மண்டை நசுக்கி உன் கண்ணு ரெண்டத்தையும் பிதுக்கி எடுத்துருவேன் வெளியே. நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் எஃப்பிஐ கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஆளுங்க இல்லாம வேற ஆளுங்களை வச்சு அந்த பசங்களை கடத்தணும். சரி, அக்கா பையன் ஒருத்தர் இருக்கான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி இந்த காரியத்தை முடிச்சிடலாம்னு சொல்லி அவனுக்கு இவன் கால் பண்றான். இவங்க தான் அவங்க. அவனுங்களோ அழகே பொறாமை கொள்ளும் பேர் அழகின்னு சொல்லி மேகசின்ல பொண்ணை பார்க்கல ஒரு சஃப் போர்டை பார்த்து வர்ணிச்சிட்டு இருக்கிறானுங்க. அப்ப ஏதாச்சும் ஒன்று வாங்குங்க இல்லை இங்கிருந்து கிளம்புங்கன்னு கடைக்காரர் சொன்னா இவனுக்கு கண்ணை காமிச்சு மிரட்டி ஒழுங்கா கல்லா போட்டியில உள்ள பணத்துல எடுன்னு சொல்லி கேட்கறானுங்க. அப்ப இவன் பேச்சர்ல ஏதோ சிக்னல் வருது. உன்னை இவனும் சார் ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டுமான்னு சொல்லிட்டு மரியாதையா கேட்டு ஃபோனை யூஸ் பண்ணிக்கிறான். நைட் ஆளுக்கு தான் கால் பண்ணியிருக்கான். அவன் அந்த பசங்களை கடத்தணும்னு சொல்லி அவங்களுடைய அட்ரஸ்லாம் சொல்றான். ஒழுங்கா கடத்துங்க இல்ல உங்களை கொன்றுவோன்னு சொல்லி வேற மிரட்டுறான். தீப்பெட்டியில கயிறு கட்டி ஃபோன் மாதிரி செஞ்சு நம்ம சின்ன வயசுல விளையாடுவோம்ல, அது போல ராக்கி ஒரு ஃபோன் மாதிரி செஞ்சு வச்சிருக்கான். அதுல எமிலி ராக்கி மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. எமிலியோ நாளைக்கு ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு கிளம்புவேன்னு சொல்லி நானும் கூட வரேன்னு சொல்றான். இவனுக்கு வேற ராக்கி எமிலியே லவ் பண்றான், ராக்கி எமிலியே லவ் பண்றான்னு கலாய்க்கிறானுங்க. அப்பா அலாரம் அடிக்குது, ஏன்னா அம்மா வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு இவங்க மூணு பேரும் பெட்ல தூங்க போயிடுறானுங்க. அம்மாவும் தூங்கிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு கம்முன்னு போயிடுறாங்க. தாத்தா கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணால அவனை பத்தி நம்ம அப்பா கிட்ட சொல்லாமான்னு கோல்டு கிடத்துக்கு நாளைக்கு சொல்லிக்கலாம், இப்போ நீங்க எல்லாரும் தூங்குங்கன்னு சொல்லி ராக்கி சொல்றான். பசங்க வீட்டு பக்கத்துல அந்த அடியாளுடைய அல்ல கைங்களா வந்துடுறானுங்க இவனுங்க கடத்த. பட் வீட்டுல அப்பாவும் மற்ற எஃப்பிஐ ஏஜென்ட்ஸும் இருக்கிறத பார்த்து நாளைக்கு பாத்துக்கலாம்னு விட்டுறானுங்க. ஒரு பக்கம் தாத்தா பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா ஸ்னைடர் மூலியமா இவருடைய குடும்பத்துக்கு ஆபத்து வருங்கிறது இவருக்கு தெரியும். அடுத்த நாள் எமிலியோ வீட்டுக்கே வந்துடுறா, ரெடியா ஸ்கூலுக்கு போலாமான்னு. இதுக்கப்புறம் இவங்களா ஜாலியா ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாங்க சைக்கிள்ல. அந்த அல்ல கைங்களும் பசங்களை ஃபாலோ பண்றாங்க கடத்துறதுக்கு. நான் பசங்களும் வேணு போகக்கூடாதுன்னு போட்டிருக்க இடத்துக்குள்ள போய் சைக்கிளை வச்சு செம்மையா ஸ்டண்ட் காமிச்சிட்டு இருக்கிறானுங்க. இதை பார்த்துட்டு இந்த அல்லக்கைங்க ஒரு போலீஸ் வண்டியில மோதி மாட்டிக்கிறானுங்க. எமிலி இவங்க கூட இல்லை, ஏன்னா அவ ஸ்ட்ரைட்டான வழியில தான் வந்துட்டு இருந்தா. அப்ப சில புள்ளி பசங்க வந்து இந்த சைக்கிள் என் தங்கச்சிக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லி இவ சைக்கிளை புடுங்கிட்டு போயிடுறானுங்க. இதனால எமிலி ராக்கி மேல கோச்சுக்கிறான், நீ சீன் காமிச்சிட்டு தனியா போனதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு. அல்லக்கைங்களோ இந்த அடியாள் கிட்ட சமாளிச்சுட்டு இருக்கானுங்க. சில பல பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு, அதனால தான் லேட் ஆகுதுன்னு. என்னால ஸ்னைடர் கத்துறான், நீ நடுராத்திரி கூட அந்த பசங்களை நீங்க கடத்தணும்னு. எப்படா ஸ்கூல் முடியும்? ஸ்கூல் முடிகிற வரைக்கும் முழுசா நான் ஸ்கூல்லேயே இருந்தது கிடையாதுடா, எனக்கு எப்படா தெரியும். இங்க ஸ்கூல்லயே கோல்டு கிட்ட ஒரு பையன் அர்னால்டா யாராலையும் தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இல்ல ப்ரூஸ்லி அர்னால்டை தோக்கடிச்சிருவாருன்னு சொல்லி இவன் சொல்றான். அப்ப அந்த புள்ளி பசங்க இவங்க பேஸ்கெட் பால் எடுத்துக்கிட்டு பால் வேணும்னா எங்க கூட நீங்க விளையாடணும்னு சொல்லி தொல்லை பண்றானுங்க. என்ன ஸ்கூல்ல அந்த பசங்களாம் ஃபைட்டு ஃபைட்டுன்னு ஓடி வந்து சுத்தி நின்னுக்கிறானுங்க வேடிக்கை பாக்குறதுக்கு. ராக்கி ஓகே விளையாடலான்னு ஒத்துக்கிறான். நாங்க ஜெயிச்சா உங்களுடைய சைக்கிள்ஸையும் நாங்க எடுத்துக்குவோம், ஒருவேளை நீங்க ஜெயிச்சா உங்களை நாங்க அடிக்காம விட்டுருவோம்னு சொல்லி இந்த புள்ளி பசங்க சொல்றானுங்க. ஓகே பத்து பாயிண்ட் எடுத்தா வின்னு, நீங்க ஏற்கனவே ஒன்பது பாயிண்ட் லீடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால நீங்க இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்தா வின்னு, நாங்க பத்து பாயிண்ட் எடுக்கணும் ஜெயிக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் ராக்கி கோல்ட்டு செம்மையா ஆடுறானுங்க. ஆப்போனன்ட்ல உள்ள ரெண்டு புள்ளி பசங்களால சமாளிக்கவே முடியல. அந்த புள்ளி பசங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா போதும், பட் அந்த ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்கே இவங்களுக்கு நாக்கு தள்ளுது. விட்டா ராக்கியும் கோல்ட்டு ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க. பட் அப்பன்னு பார்த்து இந்த புள்ளி பசங்க இவங்களை தள்ளி விட்டு ஃபவுல் பண்ணி ஏமாத்தி அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து ஜெயிச்சிடறானுங்க. இதனால கோல்டுக்கு செம கோவமாயிருச்சு. அவன் சண்டைக்கு போலான்னு போகும்போது பிடி சார் குறுக்கால வந்துடுறாரு. ரியாலிட்டிலே இப்படி தான் கைஸ், தொல்லை பண்ற பசங்களை டீச்சர்ஸ் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த தொல்லை பண்ற பசங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா மட்டும் டீச்சர்ஸ் கரெக்டாக வந்துருவாங்க. ஒரு பக்கம் தாத்தாவோ ஸ்னைடர் தான் ஃபாலோ பண்ணிருக்காரு. அவன் ஒரு பெரிய கப்பல் இங்க வச்சிருக்கான். இங்க அம்மாவோ பசங்களை பாத்துக்கிறதுக்கு பேபி சீட்டரை வர வச்சிருக்காங்க. ஏன்னா அப்பா கேஸ் விஷயமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரை பாக்குறதுக்கு அம்மா போறாங்க. இனிமே தாத்தா எங்களுக்கு எதுவும் சொல்லித்தரக்கூடாதுன்னு அப்பா சொல்லுவாரான்னு கேட்டதுக்கு அப்பா ஏற்கனவே அவருடைய வேலையில பிஸியா இருக்காரு. ஸோ இந்த டென்ஷன்ல இதை பத்திலாம் பேச வேணாம், அப்புறம் பேசலாம்னு அம்மா சொல்றாங்க. அம்மா அப்பா அப்படி யார்தான் தேடிட்டு இருக்காருன்னு கேட்டதுக்கு அந்த போட்டோ அந்த ஃபைல்ல இருக்கும் பாத்துக்கோ, அப்புறம் நாங்க வரதுக்கு லேட் ஆயிடும், அது வரைக்கும் சமத்தா தூங்குங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பிடுறாங்க. அந்த போட்டோவை பார்த்த உடனே தெரியுது தாத்தா கேபின்ல இருந்த அதே போட்டோ தான் இது, பட் இது முழு போட்டோவா இருக்கு. ஸோ தாத்தா மேல இருந்த இந்த கையை ஸ்னைடருடைய கையை தான். இதனால தாத்தாவையும் கெட்டவருன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்பா இவனை தான் தேடிட்டு இருக்காரு. தாத்தா இந்த கிரிமினல் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காரு. இந்த ஃபைல்ல ஸ்னைடருடைய பிசினஸ் அசோசியேட் தான் தாத்தான்னு போட்டிருக்கு. இதனால தாத்தாவும் கெட்டவர் தான் பசங்க கன்ஃபார்மே பண்ணிடுறானுங்க. ராக்கியால் நம்ப முடியல, தாத்தா அப்படிப்பட்டவர் இல்லைன்னு சொல்றான். அப்ப அந்த அல்லக்கை இங்க பசங்களை கடத்துறதுக்கு வந்துடுறானுங்க. எப்படி உள்ள போலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பாக்குறாங்க அங்க ஒரு பீஸாக்காரன் இருக்கான். ஸோ அவன் அடிச்சு போட்டுட்டு பீஸா கைன்னு சொல்லி வந்துடுறானுங்க. ஆனா நான் எந்த பீஸாவையும் ஆர்டர் பண்ணலையேன்னு பேபி சிட்டர் சொன்னதுக்கு உள்ள பசங்க இருக்காங்களா, பசங்க ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி ஏமாத்தி உள்ள வந்து பேபி சிட்டரை ஒரு இடத்துக்குள்ள அடைச்சிடுறானுங்க. கோல்ட் இதை பார்த்துட்டு வந்துட்டு கைஸ் நல்ல செய்தி கெட்ட செய்தி, நல்ல செய்தி பீஸாக்காரங்க வந்து பேபி சிட்டரை அடைச்சிட்டாங்க. ஆனா கெட்ட செய்தி அவங்களா கன்னு வச்சிருக்காங்கன்னு சொல்றான். இவங்க கிட்ட போனும் இல்ல, பேசாம எமிலி கிட்ட சொல்லி அவகிட்ட போலீஸ்க்கு கால் பண்ண சொல்லலாம்னு ராக்கி சொல்றான். ஆனா கோல்டு வேணாங்கிறான். ஏன்னா இதான் நமக்கான வாய்ப்பு, இந்த மூணு திருடங்களையும் நம்மளே அடிச்சு போட்டா அப்பாக்கும் நம்ம நிஞ்சா ட்ரைனிங் ஒர்த்துன்னு புரியும்னு சொல்றான். இதுக்கப்புறம் பசங்களும் நிஞ்சா காஸ்டியூம் நிஞ்சா மாஸ்க்லாம் போட்டுட்டு தயாராகிறாங்க. ஆனா இவங்க வச்சிருந்த ஆயுதங்களெல்லாம் வீட்டுல காணோம். ஏன்னா இவங்க அப்பா எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாரு. அப்பன்னு பார்த்தா அலாரம் அடிக்குது. ஏன்னா அந்த அல்லக்கை இங்க இவங்க ரூமுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா பசங்களை காணோம். ஏன்னா இவங்களுக்கு தெரியாத மாதிரி பசங்களாம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நான் இந்த சின்ன பசங்களா இருந்தா என்ன பண்ணுவேன், அப்பா அம்மா ரூம்ல தான் ஒளிஞ்சிருப்பேன்னு சொல்லி இவனுங்களாம் அப்பா அம்மா ரூமுக்கு போயிடுறானுங்க. பசங்களே இவங்க போன வாட்டி வெளியே வந்து இவங்க தாக்குதலுடைய பேஸ் ஒன்னு ஆரம்பிக்க போறாங்க. அம்மா அப்பாவுடைய ரூமை பெயிண்ட் அடிச்சு வேற மாதிரி மாத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த பெயிண்ட்டுக்கு ஏத்தாப்புல கோல்ட் அவன் மாஸ்க்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு அவன் காஸ்டியூம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டு வேணா கதவு சாத்தி சத்தம் போடுறான். இதனால அல்லக்க இங்க கோல்ட்டை கண்டுபிடிச்சு அவங்களும் இந்த ரூம்குள்ள போகும்போது ராக்கி இந்த கதவை சாத்திக்கிறான். கதவு கைப்பிடியில கயிறு வச்சு இன்னொரு கதவு கைப்பிடியில டைட்டா கட்டிட்டான். ஸோ கதவு திறக்க முடியல. உள்ள லைட்டும் வேலை செய்யல. டம் டம் அப்ப ரூமுக்கு வெளியே டிடர்ஜென்ட் வெஜிடபிள் ஆயிலா ஊத்தி வழுக்கிற மாதிரி செஞ்சிடறான். கோல்ட் மறைஞ்சிக்கிறதுனால இவங்களுக்கு தெரியல. ஸோ அவன் மறைஞ்சிருந்து தாக்க ஆரம்பிச்சிடறான் இவங்கள. வேணா ஷூவை மட்டும் இங்க வச்சுட்டு இவங்களுக்கு தஸ் திருப்பி பின்னாடி இருந்து தாக்குறான் இவங்கள. இவங்களே ஒரு கடத்துல முடியாம இந்த பையனை விருங்கடா அந்த ரெண்டு பசங்களை பிடிக்கலான்னு சொல்லி கதவை ஓப்பன் பண்ணும்போது கரெக்டா டம் டம் கயிறை வெட்டவும் கதவு ஓப்பன் ஆயிருச்சு. கோல்ட் இங்க வெளியே வரலான்னு பார்க்கும்போது வழுக்குது. டம் டம் இவனை பிடிச்சி காப்பாத்திடுறான். இது தெரியாம இவனுங்களா வந்து வழுக்கி விழுந்துட்டு இருக்கிறானுங்க. ஜெல்லி பீன்ஸையும் கீழே டம் டம் கொட்டி வச்சிடறான். ஸோ அதுலயும் இவங்க பயங்கரமா வழுக்கி விழுறாங்க. ராக்கி இந்த சமயத்துல ஒருத்தன் கழுத்திலே கயிறை கட்டி அந்த கயித்துல இவன் தொங்க ஆரம்பிச்சிருவோம். இவனுக்கு பயங்கரமா கழுத்து நெரிக்குது. டம்டமோ மிளகு மிளகாலாம் கலந்து ஒரு பவுடர் மாதிரி உருவாக்கி அதை இவனுக்கு மேல வீசவோ இவங்களுக்கு கண்ணெல்லாம் எரியுது. அடுத்து ஃபேஸ் டூ. போன வருஷம் டம் டம்க்கு உடம்பு சரியில்லாம சரியா ஆய் வரலன்னு சொல்லி அவனுக்கு ஒரு பேதி மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்தை கூல் ட்ரிங்க்ஸ்ல இவன் கலந்துடுறான். இதை குடிச்சா இன்ஸ்டன்டா பேதி பிடிங்கிறோம். இவனுங்களாம் கண்ணு எரியுதுன்னு கழுவிட்டு இருக்கும்போது டம் டம் வேணே கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு வரான். டே என்றா அது குடுறான்னு சொல்லி இவனுங்க இதை புடுங்கி குடிச்சிடுறானுங்க. ஸோ ஃபேஸ் டூ சக்சஸ். இதுக்கப்புறம் அந்த கழுத்து நெரிச்சிட்டு இருந்தவனையும் இவனுங்க காப்பாத்திடுறானுங்க. அப்ப இவன் சும்மா விளாட்டா ஹலோ ஹலோன்னு பேசிட்டு இருக்கும்போது எமிலி பதிலுக்கு பேசுறா, ராக்கி நீயான்னு. இவனு அப்படியே வாய்ஸை மாத்தி ஆமா நான் தான், எங்க வீட்டுக்கு முன்னாடி வரியா, ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி அவளை வர வைக்கிறான். அம்மா அப்பா இப்பதான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. என் அப்பாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதை மன்னிச்சிருங்க, ஏன்னா அத்தான் என் ஏஷியன் குணம்னு சொல்றாங்க அம்மா. ஆனா உன் புருஷனை நீ ஏன் இப்படி டார்ச்சர் பண்றேன்னு அப்பா கேட்டதுக்கு அது என் அமெரிக்கன் குணம்னு சொல்றாங்க அம்மா. அப்பாவுக்கோ பசங்க இந்த மாதிரி சண்டை பயிற்சி பண்றதெல்லாம் விருப்பமே இல்லை. ஏன்னா ஏதாச்சும் ஆயிடுன்னு சொல்லி எல்லாம் தடுக்க பாக்குறாரு. பசங்களும் இங்க கிடைக்கிற பொருளை எப்படி வெப்பனா யூஸ் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அல்லக்கை இங்க எமிலியை பிடிச்சிடுறானுங்க. அப்ப கரெக்டா அந்த பேதி மருந்து வேலை செஞ்சு ரெண்டு அல்லக்கைங்களும் பாத்ரூம்க்கு ஓடி போயிடுறானுங்க. டேய் அவனுங்க வர வரைக்கும் நீங்களும் அசைக்கூடாது, எங்கடா உங்க குட்டி தம்பி டம்டமும் மேல இருக்கான், மேல இருந்து இவன் அடிச்சு எமிலியை காப்பாத்திடுறான். மத்தவங்களை அடிக்கலான்னு பார்த்தா ஒருத்தன் கக்கூஸ் போயிட்டு இருக்கான். அவன் வயித்துல மட்டும் அடிக்காதீங்கப்பா தம்பின்னு சொல்றான். இவங்களும் மூஞ்சில அடிக்கிறாங்க. தேங்க்ஸ்ப்பா. இதுக்கப்புறம் பேபி சீட்டரை காப்பாத்திட்டு இருக்கும்போது ஸ்னைடருடைய மற்ற அடியாளுங்களும் அங்க வந்துடுறானுங்க. அதுல ஒருத்தன் செம ஸ்ட்ராங்கா இருக்கான். அவன் பசங்களை கடத்திடுறான். அப்பா அம்மா வீட்டுக்கு வந்த வாடி பசங்களை காணோன்னு பதறி போயிடுறாங்க. அடியாளுங்க எமிலி கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்கானுங்க. அதுல ஸ்னைடர்னு போட்டிருக்கு. ஸோ இது வச்சு ஸ்னைடர் தான் பசங்களை கடத்திருக்காங்கிறது உங்களுக்கு புரியுது. கடைசியா தாத்தாவே நிஞ்சாவா அங்க வந்து நான் பசங்களை காப்பாத்துறேன்னு சொல்றாரு. அந்த ஸ்னைடருடைய கப்பல் துறைமுகத்துல இருக்குது, அங்கதான் பசங்களை கடத்தி வச்சிருப்பான். அது எனக்கும் தெரியும்னு அப்பா சொல்றாரு. எப்படி உங்களுக்கு தெரியும்? நிஞ்சாவா இருந்த எனக்கே அவனை ஃபாலோ பண்றது கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள் தான், நாங்க உங்களே ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம்னு அப்பா சொல்றாரு. அந்த ஸ்னைடர் மனசுல அவனு ஒரு நிஞ்சா தான், ஒரு நிஞ்சா தான் நிஞ்சாவை தோக்கடிக்க முடியும். இந்த நிஞ்சா விளையாட்டுக்கெல்லாம் டைம் இல்ல, இது ஒன்று விளையாட்டு இல்ல, நாங்களே பத்து நிமிஷத்துல பசங்களை காப்பாத்திடுவோம். ஆனா நோட்ஸ்ல போட்டிருக்கிறதுபடி பார்த்தா உங்களே அவன் பார்த்தானா பசங்களை காயப்படுத்துவான், அதனால தாத்தாவே போட்டுன்னு அம்மா சொல்றாங்க. நம்புங்க, என் அப்பா ஸ்பெஷலானவர் தான், நான் யாருக்கும் தெரியாம உள்ள போயிடுவேன், ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடு, நான் பசங்களை காப்பாத்திடுவேன்னு தாத்தா கேட்கறாரு. ஸோ அப்பா ஒத்துக்கிறாரு இதுக்கு. அப்போ இவங்க திரும்பி பேசிட்டு இருந்த கேப்ல தாத்தா காணாம போயிடுறாரு. நான் தான் சொன்னல என் அப்பா ஸ்பெஷலானவருன்னு. இந்த நிஞ்சாலாம் கன்லாம் வச்சிருக்காங்க, ஆனா கன்னு வச்சிருக்கவங்க நிஞ்சாவே கிடையாது. இது போல கப்பலுக்குள்ள ஏகப்பட்ட நிஞ்சாஸ் இருக்காங்க. தாத்தா பண்ற அதே ஃபைட்டிங் ஸ்டைல தான் இந்த நிஞ்சாஸும் பண்றாங்க. ஏன்னா ஸ்னைடருடைய ஆசானே தாத்தா தான். தாத்தாவை அப்ப யாருக்கும் தெரியாம இந்த கப்பலுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சிடுறாரு. பசங்களெல்லாம் கப்பல்ல ஒரு இடத்துக்குள்ள அடைச்சு வச்சுட்டாங்க. டம்டம் வேற பசிக்குதுன்னு சாப்பாடை பத்தியே பேசிட்டு இருக்கான். நம்ம இங்கிருந்து வெளியே போனோம், அப்பதான் தாத்தா இங்க வந்தா கூட அவருக்கு நம்ம உதவி பண்ண முடியும்னு ராக்கி சொன்னா, இல்ல தாத்தா கெட்ட ஒரு அவர் வரமாட்டாருன்னு கோல்டு சொல்றான். தாத்தா சொன்னது ஞாபகம் இருக்குதா? சுற்றுச்சூழலுக்கு நம்ம நண்பனா இருந்தா சுற்றுச்சூழலே நமக்கு உதவுன்னு தாத்தா சொல்லியிருக்காருன்னு ராக்கி சொல்றான். ஏன்னா ராக்கி ஒரு பிளான் வச்சிருக்கான். வேணா இவன் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி, நான் இங்க பசங்களை அடைச்சு வச்சிருக்க செல்லுக்குள்ள இருக்கிறேன், இங்க போனு வேலை செய்யுதான்னு செக் பண்ணும், ஸோ நீ ஒருக்கா கால் பண்ணுன்னு சொல்லி அடியால் மாதிரியே பேசி போனை வச்சிடறான். இதையும் நம்பி செக்யூரிட்டி டெஸ்ட் பண்றதுக்கு ஃபோன் பண்றான். இவனு ஃபோன் எடுத்து பேசி ஹலோ உங்களுக்கு தான் கால் வந்திருக்குன்னு சொல்லி வெளியே இருந்த கார்டை உள்ள வர வச்சு அவனை அடிச்சு போட்டுட்டு இவங்களாம் வெளியே தப்பிச்சிடுறாங்க. அடியாளுக்கும் அசிங்கமா இருக்குது, அட சின்ன பசங்க கிட்ட கூட நீங்களா ஏமாறுறீங்களாடான்னு ஸ்னைடரோ காண்டாடுறான். அவங்களா சாதாரண சின்ன பசங்க தான்டா, அந்த சின்ன பசங்களை பிடிங்க, இல்ல சின்ன பணம் ஆயிடுவீங்கன்னு. பசங்களா இங்க உள்ள பைப்பு சங்கிலி ஸ்பேனர் போன்ற விஷயங்களை பயன்படுத்தி நுண்சக்கு செஞ்சிடறாங்க. ஒருத்த உண்மையான நுண்சக்கே வச்சிருக்கான், அதை வச்சு சீன் காமிக்கிறங்கிற பேர்ல இவங்க ஆளுங்களே இவன் அடிச்சு போட்டுட்டு வர்றான். இவங்க எல்லாரையும் சமாளிச்சா கூட திடீர்னு ஒருத்தன் பேய் மாதிரி வரான். அவன் பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கிறான். கோல்டோ நான் இவனை பாத்துக்கிறேன்னு அசால்ட்டா சொல்லி பக்கத்துல இந்த பைப்பை திறந்துடுவோம். அதுல இருந்து ஸ்டீம் இவன் கண்ணிலே பட்டு கண்ணு எரிஞ்சு போயிருச்சு. ஸோ அவனை ஈஸியா சமாளிச்சிடுறாங்க. கடைசியா இவங்க தாத்தாவை பாத்துடுறாங்க.
தாத்தாவும் ஸ்னைடருடைய ஆளுத்தான்னு சொல்லி கோல்ட்டு சொல்றான். தாத்தாவும் கத்தி வீசுறாரு. ஆனா இவங்களை நோக்கி இல்ல, பின்னாடி வந்தவங்களை நோக்கி. ஸோ இப்பதான் இவங்களுக்கு புரியுது தாத்தா நல்ல ஒரு தான். கயிறுடைய நாலு இலைகள் நாம இந்த கைத்தை யாராலையும் வெட்ட முடியாது. இதுக்கப்புறம் இவரு பசங்களை போக சொல்லிடுறாரு. இந்த இடம் ரொம்ப குறுகலா இருக்குது, ஸோ கத்தி எடுக்க முடியல. தாத்தா இதே சாதகமா பயன்படுத்தி இவங்களை எல்லாம் அடிச்சு போடுறாரு. அடியால அவனே அடிச்சு விழுந்துடுறான். பசங்களை எல்லாரும் அடிச்சு போடுறாங்க. அப்ப தடியா ஒருத்தர் பால் அவன் அங்க வரான். அவனை அடிச்சாலும் ஒன்னும் ஆக மாட்டேங்குது. மாமிசா மலை மாதிரி நடந்து வரான். தாத்தா அப்ப அந்த பொம்மை அடிச்சு பிராக்டிஸ் பண்ணீங்கல்ல அது போல அடிக்க சொல்றாரு. பசங்களும் தாத்தா சொன்னது போலயே பொம்மையில முக்கியமான இடங்கள் அடிச்சாங்கல்ல அது போல இவனுடைய முக்கியமான இடங்கள்ல அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால இவன் வலி தாங்காம விழுந்துடுறான். கடைசியா கண்ணை வச்சு இவங்க எல்லாரையும் சுத்தி வளைச்சிடுறாங்க. பரவாயில்லையே கிழவா, இந்த சின்ன பசங்களுக்கு நீ நல்லாவே சொல்லி கொடுத்துருக்க, அவங்க நல்லா கத்துக்கிட்டாங்க. அது போல என் ஆளுங்களுக்கு சொல்லித்தான்னு கேட்டா முடியாதுன்னு சொல்றாரு தாத்தா. அப்போ உன்னை கொல்ல வேண்டியதுதான், என் குடும்பத்தை விட்டு நீ நானும் சண்டை போடலாம். எப்படியோ நீ சண்டையில சாகத்தான் போற. ஒரு வாழ் நான் ஜெயிச்சா ஜெயிச்சு நான் உன் பேர பசங்களை விட்டுறேன். சண்டைக்கு முன்னாடி குடும்பத்துக்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி தாத்தா பசங்க கிட்ட எனக்கு எந்த உதவியும் செய்யாதீங்க, தள்ளியே இருங்கன்னு சொல்றாரு. ஆனா ஒரு வேளை நீங்க தோத்து போயிட்டா நான் சொல்லி கொடுத்த நிஞ்சா பாடம் என்ன, தோக்கடிக்க முடியாத ஆப்போனன்ட் கிட்ட ஒரு நிஞ்சா மோத மாட்டான். டம்டம் அப்பா இதை அதிர்ஷ்டத்துக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஜெல்லி பீன்ஸ் தரான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஸ்னைடர் தாத்தா வெளுத்து சண்டை போட ஆரம்பிச்சிடறான். தாத்தா என்னதான் திறமசாலியா இருந்தாலும் அவருக்கு வயசாயிருச்சுல்ல, ஸோ ஸ்னைடருடைய வேகத்துக்கு இவரால் ஈடு கொடுக்க முடியல. ஸோ தாத்தா இவங்க அடி வாங்குறாரு. பசங்க தாத்தாக்கு மரியாதை செலுத்துறாங்க. இந்த சண்டை இவங்களால பார்க்கவே முடியல. உங்க தாத்தாக்கு குட் பை சொல்லுங்க பசங்களா, ஜெயிக்க முடியாத போறல எதுக்கு நீ சண்டை போடுற? தாத்தா இப்ப டம் டம் கொடுத்த ஜெல்லி பீன்ஸ் எடுத்து இவன் வாயில போடவோ தொண்டையில மாட்டி இவனுக்கு மூச்சு முட்டுது. ஸோ இதை சாதகமா பயன்படுத்தி தாத்தா இவனை தோக்கடிச்சிடுறாரு. டம் டம் சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜெல்லி பீன்ஸ் அவன் தொண்டையில சிக்கி மூச்சு அடைக்கும். ஸோ அது இப்ப சாதகமா பயன்பட்டுருச்சு. தாத்தா நல்ல ஒரு நாளே அவனை கடைசியா கொல்லல. ஆனா இவன் அடங்காம கன் எடுத்து சுட வரான். நல்ல வழியா அப்பாவும் மற்ற எஃப்பிஐ ஏஜென்ட்ஸும் வந்து இவன் கையில சுட்டி இவனை பிடிச்சிடுறாங்க. மற்றவங்களையும் பிடிச்சிடுறாங்க. நீங்க செஞ்ச உதவிக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். தலை லைட்டா சாய் அதுவே போதும். இதுக்கப்புறம் அப்பாவும் பசங்களா அவங்களுடைய நிஞ்சா பேர் சொல்லியே கூப்பிடுறாரு. ஸோ that means தாத்தாவோட ட்ரைனிங்க்கு இவர் அப்ரூவ் கொடுத்துறாருன்னு அர்த்தம். எப்பா வாப்பா எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண போலான்னு கூப்பிட்டா இல்ல நீயே கலெக்ட் பண்ணிக்கோ, ஏன் ஃபேமிலி முழுக்க ஹீரோஸா இருக்காங்க, இவங்களுக்கு நான் பீஸா வாங்கி தந்து கொண்டாட போறேன்னு சொல்லி அப்பா சொல்றாரு. ஆனா தாத்தாக்கு பீஸா நான் பிடிக்காது. அடுத்த நாள் பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. டம்டமுடைய சைக்கிள் மட்டும் இன்னும் பாக்கி இருக்கு. அவன் உசாரா சைக்கிள்ல வந்துட்டு இருக்கான். அப்ப அந்த புள்ளி பசங்க மறுபடியும் வந்துடுறானுங்க தொல்லை பண்றதுக்கு. ஒழுங்கா எங்க சைக்கிள்லாம் கொடுத்துட்டு இங்கிருந்து போயிடுங்கன்னு ராக்கி சொல்றான். எமிலியா அப்ப சீன் காட்டுன்னு சொல்றா. இதனால் ராக்கி அவன் நிஞ்சா திறமையை காமிச்சு சண்டை போடவோ எல்லாரும் பஞ்சா பறந்து போயிடுறானுங்க சைக்கிளை விட்டுட்டு.